எனக்கும் சற்று கஷ்டமாக தான் இருக்கிறது. ஒரு டாக்டராக இருந்து கொண்டு, ஒரு ஹாஸ்பிட்டல் டைரக்டராக இருந்து கொண்டு நான் என்னுடைய பாட்டில் இருந்திருக்கலாம். நான் ஆச்சு இந்த வேலையாச்சு ரெண்டு பிரைவேட் செய்து நான். ஆனால் நான் இப்போது போராடுவது வந்து என்னுடைய கந்தக காட்டிலே கரைந்த என்னுடைய 44,000 உயிர்களுக்காக, எனக்காக இல்லை. நான் இங்கே இந்த பாராளுமன்றத்தில் வந்து நின்றும் என்னுடைய பாதைகளிலே நான் தெரிவது வந்து துணிவா சுட்டா சுடுங்கடான்னு துணிவா தெரிவது எனக்காக இல்லை. என்னுடைய மறந்து போன, இறந்து போன, நாங்கள் மறந்தே போயிட்டோம், நாங்கள் இறந்து போயிட்டோம், அவர்கள் இறந்து போய்விட்டார்கள், நாங்கள் மறந்து போய்விட்டோம். அவர்களுடைய வேட்கைகளுக்காக தமிழனுக்கு ஏதாவது செய்துவிட்டு மறையலாமா? சாகும்போது தமிழருக்கு இதை செய்திருக்கிறோம். எல்லா அரசியல்வாதிகளும், தமிழ் அரசியல்வாதிகளும் தமிழரை விபச்சாரம் செய்திருக்கிறார்கள், தமிழ் அரசியலை விபச்சாரம் செய்திருக்கிறார்கள். ஒருத்தனாவது உண்மையாக இருந்தானா அரசியல்வாதி என்கின்ற கேள்விகளுக்கு ஆம், ஒருத்தன் இருந்தான் என்கிற வரலாற்றை வைத்துவிட்டு போகணும் என்பதற்காக தான் ஆசைப்படுகிறேன். ஆகவே என்னுடைய புலம்பெயர் மக்களிடம் நான் பகிரங்கமாக கேட்கிற ஒரு உதவி, என்னுடைய இந்த வழக்குகளுக்கு உதவி செய்யுங்கள். உங்களுடைய உதவிகளை என்றோ ஒரு நாள் திருப்பி தருவேன். எனக்கு தெரியாத எப்ப திருப்பி தரப்போறேன் என்று, ஆனால் நீங்கள் செய்கிற உதவிகளை நான் ஒரு நாள் கட்டாயம் திருப்பி செய்வேன்.